நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கை நாளை காலை 10 மணிக்கு வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கை நாளை காலை 10 மணிக்கு வெளியிடப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் தீவிரமாக தொகுதி பங்கீடு, வேட்பாளர் என்று அது தொடர்பான ஆலோசனையில் ஈடுபட்டு வரக்கூடிய சூழலில் திமுக தேர்தல் அறிக்கை நாளை வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாளை காலை 10 மணிக்கு வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நாளை காலை 10 மணிக்கு திமுகவின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கை நாளை காலை 10 மணிக்கு வெளியிடப்படுகிறது. முன்னதாக திமுகவின் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு மக்களிடம் கருத்து கேட்டு தேர்தல் அறிக்கை தயார் செய்திருப்பதாக தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து நாளை காலை 10 மணிக்கு திமுகவின் தேர்தல் அறிக்கை வெளியாகும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மிகுந்த எதிர்பார்ப்பும் எழுந்திருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கை நாளை காலை 10 மணிக்கு சென்னை அண்ணா அறிவாலயத்தில் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டிற்கு மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் நாளைய தினம் வேட்புமனு தாக்கல் தொடர்பான விஷயங்கள் நடைபெறக்கூடிய சூழலில் திமுக தனது தேர்தல் அறிக்கையை நாளை வெளியிடும் என்று தெரிகிறது. மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நாளை காலை 10 மணிக்கு திமுக தனது தேர்தல் அறிக்கையை வெளியிடுகிறது. மாநிலம் முழுவதும் பல்வேறு தரப்பினரை சந்தித்து கருத்துக்களை அறிந்து தேர்தல் அறிக்கையை தயாரித்திருக்கிறது திமுக குழு. கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைப்பில் இருக்கிறார். அன்புச்செல்வன், நாளை காலை 10 மணிக்கு திமுக தனது தேர்தல் அறிக்கையை வெளியிடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுகவின் தேர்தல் அறிக்கையில முக்கியமாக என்னென்ன விஷயங்கள்லாம் இடம்பெறும்னு எதிர்பார்க்கலாம்? ஏன்னா பல தரப்பினரை சந்திச்சு அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்து இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. தேர்தல் அறிக்கை தொடர்பான எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை திமுக தீவிரப்படுத்தி இருக்கிறது என்பது தொகுதி பங்கீடு மூலமாகவே தெரிந்து கொள்ள முடியும். அதைத் தொடர்ந்து வேட்பாளர் பட்டியலையும் கூட்டணி கட்சியினர் தொடர்ந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டு வருகிறார்கள். திமுகவும் 20ஆம் தேதி தொகுதி பங்கீடு முடிந்ததை தொடர்ந்து வேட்பாளர் பட்டியலை வெளியிட திட்டமிட்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை நாளை காலை 10 மணிக்கு அண்ணா அறிவாலயத்தில் வெளியிடப்பட இருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அதிகபட்சமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் தேர்தல் குழுவினர் இதை வெளியிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை திமுகவில் பல்வேறு அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருந்தது. அதிலும் தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையிலான குழு அமைக்கப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் பயணித்து பொதுமக்களுடைய கருத்துக்கள் மட்டுமல்லாது கட்சியினர் பல்வேறு அமைப்பினருடைய கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் கேட்டிருந்தார்கள். அதோடு பொதுமக்களே கூட வாட்ஸ்அப் மூலமாகவும் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் தங்களுடைய கருத்துக்களை தேர்தல் அறிக்கை தொடர்பாக தெரிவிக்கலாம் என்ற அறிவிப்பையும் திமுக வெளியிட்டிருந்தது. இந்த நிலையில் தான் இந்த அறிக்கை அனைத்தும் தயார் செய்யப்பட்டதற்கு பின்பாக தொகுதி பங்கீடு முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர் பட்டியலை வெளியிடுவதற்கு திமுக திட்டமிட்டிருக்கிறது. இந்த நிலையில் தான் நாளை திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை வெளியாகிறது. குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் தற்போது ஆளும் கட்சியாக திமுக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக மத்திய அரசினுடைய திட்டங்களாக இருந்தாலும் கூட நிதி பகிர்வு அளிக்காத பட்சத்திலும் கூட திமுக நிதியை அளித்து அரசே அளித்து கூட திட்டங்களை செயல்படுத்தி வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. இதனால் பல்வேறு கோரிக்கைகளை பல மாவட்டங்களிலிருந்தும் முன்வைத்திருக்கிறார்கள். அந்தந்த மாவட்டங்களுக்கான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த கோரிக்கையை அனைத்தையும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு எவையெல்லாம் நாம் செயல்படுத்த முடியும் என்பதை திட்டமிட்டே இந்த தேர்தல் அறிக்கை என்பது வெளியிடப்பட இருக்கிறது. ஆக திமுகவை பொறுத்தவரை தேர்தல் அறிக்கை என்பது மிக முக்கியமான மத்திய அரசுக்கு அறிவுறுத்தக்கூடிய வகையிலும் தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தக்கூடிய வகையிலுமான ஒரு அறிக்கையாக மிக முக்கியமாக மாநிலம் முழுவதற்குமான முக்கிய பிரச்சனைகள் அனைத்தும் கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தான் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை நாளை காலை 10 மணிக்கு அறிவாலயத்தில் வெளியிடப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.